திரு ராமசாமி மெய்யப்பன், நீங்க சொல்லுங்க. எல்லாருமே ஒரே நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. இப்ப நாங்க இப்ப இன்னைக்கு சசிகலா அம்மா அவர்கள் என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டு மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க ரொம்ப அழகா சுட்டி காட்டுறாங்க. தமிழர்களுக்கு நீதி வேண்டும். ஏன்னா அது வந்து அவ்வளோ ஒரு சாதாரணமாக விட்டுட்டு போகக்கூடிய இடம் அல்ல. இன்னைக்கு கூட சுட்டு சாவடிக்கக்கூடிய அளவிற்கு 1974 இந்திரா அம்மையாரும் சிரிமாவும் நடந்தது, கேவல் சிங்கும் அதுக்கப்புறம் வந்து இலங்கையினுடைய அந்த செக்ரட்டரி WVT ஜெயசிங்கோட நடந்தது. இதெல்லாம் எந்த இதுவுமே ஒரு ஆதாரம் இல்லை. நீங்க சொல்லுங்க சார், இனி எந்த அரசாங்கம் எல்லாருமே நடிக்கிறாங்க, எல்லாருமே அரசு, எல்லாருமே எலெக்ஷனுக்காக பேசுறாங்க அப்படின்னு நான் பயங்கரமா ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன். நீங்க மறுக்கலாம்.
பாரத மன்னருக்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். மூன்று விஷயம் ஃபேக்சுவலா கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அட்டர்னி ஜெனரல் அப்படின்றவர் வந்து மத்திய அரசு அப்படின்னு இல்ல, இந்தியாவோட தலைமையான வழக்கறிஞர் அப்படின்ற போது அவர் ஒரு அரசியல் கட்சி சார்ந்த கொள்கை வந்து அவர் அஃபிடவிட்டா ஃபைல் பண்ண முடியாது. அன்னைக்கு அபிஷியலா என்ன ஸ்டாண்டை ஏற்கனவே எடுத்திருக்காங்களோ அதை தான் ஃபைல் பண்ண முடியும். திமுக வந்து நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம், அதனால எங்களோட கொள்கை என்னவோ அதை தான் நாங்க வந்து நிலைப்படுத்துவோம், அதுதான் மக்களுக்கு வந்து சட்டமா மாறும்னு சொன்னாங்க. அது வந்து தவறான விஷயம். திமுகவுக்கு வாக்களித்தது 30% மிகையானவர்கள் மட்டும்தான், மற்றவர்களும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். அதனால அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது திமுக வந்து அனைவருக்குமான ஆட்சியாக நடத்த வேண்டும். 30% அவர்களுக்கு வாக்களித்தவர்களுக்கான ஆட்சியா நடத்த முடியாது. அதே மாதிரி மத்திய அரசும் மற்ற இந்தியாவுக்கு என்ன இதுவோ சட்டத்திட்டங்களுக்கு என்ன இருக்கோ என்ன ஆவணங்கள் இருக்கோ அதுக்குதான் பதில் சொல்ல முடியும். இந்த வழக்கை ஜெயலலிதா அம்மையார் வந்து இப்போ இல்ல 1994ல முதல் முறையாக கேட்டு அந்த நோட்டீஸ் இருந்து அதுக்கப்புறம் 2008லயும் வந்து அதற்கான வழக்குகள் இருக்கு.
91
அதனால அந்த வழக்குகளுக்கான பொசிஷனை முன்னாடி ஏற்கனவே கவர்மெண்ட் என்ன எடுத்திருக்கோ மற்ற அரசியல் கட்சிகள் நாங்க ஆட்சியில இருந்து மாறிட்டா அதனால எங்களோட அஃபிடவிட்டும் ஸ்டேட்மெண்ட்டும் மாறுன்ற மாதிரி பாஜக அந்த மாதிரி நிலைப்பாடை எடுக்க முடியாது. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அண்ணாமலை அவர்களும்
சார், அந்த நிலை ராமசாமி அந்த நிலைப்பாடு எடுக்க முடியாது. The put it sign of international law, I accepted everything. How can the BJP government risk அதை வந்து மறுபடியும் அவங்க வந்து ரெஸ்டோர் பண்ண போறாங்க? Have you got for any scope?
அதான் இப்போ இரண்டாவது விஷயம், மக்களுக்கு உண்மை விஷயம் என்ன அப்படின்னு தெரியணும் அப்படின்னா இத்தனை நாள் காங்கிரஸ் அரசு இல்ல காங்கிரஸ் கட்சி இரண்டு நிலைப்பாடுகள் எடுத்துக்கொண்டே இருக்கிறது. நாங்கள் வந்து மீனவர்களுக்கான கட்சி, நாங்க மீனவர்களோட உரிமைகள் வந்து எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி சொல்லிக்கிட்டே இருக்கு. திமுக எப்பவுமே வந்து நாங்க எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை, நாங்க வந்து எப்பவுமே மீனவர்களோட உரிமையை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கோம், நாங்க எப்பவுமே மீனவர்களை பத்தி கேள்வி மீனவர்களோட உரிமைக்காக குரல் கொடுப்பவர்கள் அப்படின்ற ஒரு தவறான பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பிம்பத்தை ஏன் உடைக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்றனால இந்த உண்மைகள் வந்து இன்னைக்கு வெளியில கொணரப்பட்டிருக்கு. அதுல என்னென்ன உண்மைகள் வரப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக இதை பத்தி எங்களுக்கு எந்த வித நாலேஜுமே இன்னைக்கு வரைக்கும் இல்லை அப்படின்னாங்க. அவ்வாறு கிடையாது. திமுக அரசு ஆட்சியில் இருந்த போது குறைஞ்சபட்சம் 2 விஷயங்கள் அவர்கள் நாலேஜுக்கு இருந்திருக்கு. ஒண்ணு, ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ்ல, தமிழகத்தோட ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ்ல கச்சத்தீவு வந்து இருந்ததா இல்லையா அப்படின்றது அவர்கள் நாலேஜுக்கு 1972க்கு முன்னாடி இருந்திருக்கு. ஆனா 72க்கு பின்னர் கலைஞர் ஆட்சியில் இருந்த போது அதற்கப்புறம் கிடையாது. அந்த ரெவன்யூ ரெக்கார்ட் ஆல்டரேஷனோட முன்னுரையில கலைஞர் அவர்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்ப அவர்கள் முதலமைச்சராக இருந்து அவர்கள் கையெழுத்திட்ட ஒரு இது வந்து அன்னைக்கு இருக்க தமிழக அரசு இல்ல அவர்களோட ஆத்தரைசேஷன் இல்லாம நடந்திருக்கா அப்படின்ற கேள்வி. இரண்டாவது விஷயம், திமுக சொல்லும் போது இந்த மாதிரி ஒரு கன்சல்டேஷன் ப்ராசஸே நடக்கல அவங்களோட அப்படின்னு அவங்க எப்பவுமே சொல்றாங்க. அந்த கன்சல்டேஷன் ப்ராசஸ் நடந்திருக்கு அப்படின்றது தான் இந்த RTI reply எல்லாம் தெரிவிக்கிற விஷயம். அதனால திமுக அரசு இன்னைக்கு வரைக்கும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, திமுக அரசு மன்னிக்கணும், திமுக கட்சியாக மக்கள் கிட்ட கொண்டு போய் வச்சுட்டு இருக்கிறது எங்களுக்கு இதை பத்தின நாலேஜே இல்லை, நாங்க எப்பவுமே குரல் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றது அவர்கள் பொய் கூறுகிறார்கள். மீனவர்களுக்காக அவர்கள் போராடவில்லை, வெறும் பொய் மட்டும் சொல்லி வாக்குகளை மட்டும் பெறுவதற்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. மூன்றாவது விஷயம்,
ராமசாமிட்ட ஒரு கேள்வி. யாருக்கும் தெரியாத ஒரு விவகாரம் இருக்கிறது. இந்துத்துவாவை பற்றி பேசுகிறீர்கள், தேசத்தை பற்றி பேசுகிறார்கள், தேசியத்தை பற்றி பேசுகிறார்கள். இந்தியாவிலே மதிக்கப்படக்கூடிய ஒரு மூத்த தலைவர், இலக்கியவாதி, தத்துவ ரீதியான ஆள், மனிதநேயம் கொண்ட மக்களாக அவரை எல்லோரும் பாராட்டுகிற அடல்ஜி 29/6/1974 ஆண்டு ஜனசங்கத்தின் சார்பாக அறிக்கை விடுகிறார். இந்தியாவுடைய நிலப்பரப்பை கொடுத்ததற்காக ஜனசங்கம் இந்த விவகாரத்தில் வழக்கு தொடரப்போவதாக அடல்ஜி அவர்கள் ப்ரொக்ளமேஷன் வாஸ் பீயிங் மேட் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து உங்கள் கருத்து என்ன என்று கருணாநிதியிடத்திலே கேட்கிறார்கள். 29/6/1974 கருணாநிதி நோ கமெண்ட்ஸ், எந்த பதிலும் சொல்ல மறுக்கிறார். அப்படி என்றால் இந்த பாஜகவினுடைய தேசிய தலைவராக, மறைந்த தலைவராக, மக்கள் தலைவராக பார்க்கக்கூடிய வாஜ்பாய் அவர்கள் சொன்ன சித்தாந்தம் என்ன ஆனது? அதைத்தான் இப்ப கேள்வி.
அதனாலதான் வாஜ்பாய் அவர்கள் என்ன சொன்னாங்கன்றது மட்டும் இல்லாம திமுகவோட இன்னொரு கபடமும் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. திமுக வந்து நாங்க எப்பவுமே இந்த கேள்வி வச்சிருக்கோம், எங்க இந்த மாதிரி குறைகள் இருந்தா நாங்க கேள்வி கேட்டிருக்கோம் அப்படின்னா 1974ம் 76ம் பாராளுமன்றத்தில் திமுக கேள்வி கேட்காமல் வெறும் வெளிநடப்பு மட்டும் செய்தார்கள். அன்னைக்கு அதை வந்து புரளி எழுப்பியிருக்க வேண்டும். இன்னைக்கு வந்து எவ்வளவு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, அவங்க வந்து எவ்வளவு கேள்வி கேட்கிறாங்க. அன்னைக்கு அது தேவை, மீனவர்களுக்கு தேவை, தமிழகத்திற்கு தேவை, இந்திய நாட்டின் உரிமை தேவை அப்படின்னு நினைச்சிருந்தா அன்னைக்கு வெளிநடப்பு செஞ்சிருக்கூடாது. அன்னைக்கு பாராளுமன்றத்தில் உட்கார்ந்திருந்து அவர்கள் அன்னைக்கு இருந்த பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை கேள்வி கேட்டிருக்க வேண்டும். அவர்கள் அவர்களோட சேர்ந்து செயல்பட்டனாலதான் வெளிநடப்பு மட்டும் செய்கிறார்கள், அவர்கள் எந்த கேள்வியும் கேட்கல அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இதுல நம்ம வாஜ்பாய் அவர்களோட கொள்கை மட்டும் இல்ல, பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கையாகவும், அண்ணன் அண்ணாமலை அவர்களின் கொள்கையாகவும், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் கொள்கையாகவும், நரேந்திர மோடி அவர்கள் கொள்கையாகவும் மீனவர்களின் உரிமையை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டும் அப்படின்ற அவசியம் ஒண்ணும் இல்ல. ஒவ்வொரு மீனவரும் அரெஸ்ட் ஆனா இல்ல அவர்களோட உரிமைகள் பறிக்கப்பட்டா, இலங்கையிலிருந்து அவர்கள் பிடிக்கப்பட்டா 2014க்கு முன்னாடி அவர்கள் குறைஞ்சபட்சம் ஆவரேஜாக திரும்பி இந்தியாவுக்கு வர்றதுக்கு 200க்கு மேற்படியான நாட்கள் ஆச்சு. இந்த அரசு வந்ததுக்கு அப்புறமா மோடி அவர்களின் அரசுல 82 நாட்கள் ஆவரேஜா அவர்கள் எல்லாரையுமே திரும்பி கூட்டிட்டு வந்திருக்காங்க.
சரி
பல பேரை வந்து கிட்டத்தட்ட 20 நாட்களுக்குள்ள கம்மியா கூட்டிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கும் வந்து அவங்க பைலாட்ரல் எக்ஸசைஸ் மூலமாக மற்ற முயற்சிகளை எடுப்போம் அப்படின்றதான் ஜெய்சங்கர் அவர்கள் தெளிவாக பிரஸ் கான்பரன்ஸ்ல சொல்லியிருக்காரு. ஆனா அண்ணாமலை அவர்களும் இது வந்து எங்களோட போல் மேனிபெஸ்டோல வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வாஜ்பாய் அவர்களோட கொள்கையை இன்னைக்கு வரைக்கும் கேரி பண்ணிக்கிட்டு வராங்க அப்படின்றதா பார்க்க வேண்டிய தேவையாக இருக்கு. கொள்கையை விட்டு விடுறாங்க அப்படின்னா இன்னைக்கு மீனவர்களுக்காக போராட மாட்டாங்க, இன்னைக்கு அது அவங்க மேனிபெஸ்டோல இருக்காது, இன்னைக்கு அது அவங்க எலெக்ஷன் முழக்கமா இருக்காது, இன்னைக்கு சார்ந்து அவர்கள் இலங்கை அரசோட இது பேச்சுவார்த்தை நடத்த மாட்டாங்க.
சரி மெய்யப்பன், இன்னொரு கேள்வி. அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவங்க ரொம்ப நம்புறாங்க, உணர்வுபூர்வமாக நம்புறாங்க, அடல்ஜியினுடைய வார்த்தை இவர்கள் காப்பாற்றுவார்கள் என்று. இந்த அஃபிடாவிட்டை தாக்கல் பண்ண உடனே ஷாக் ஆயிட்டாங்க. உடனே மோடிக்கு லெட்டர் எழுதுறாங்க செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், நான் ரொம்ப வருத்தப்படுகிறேன், அதிர்ச்சி அடைகின்றேன், பாரதிய ஜனதாவுக்கு அக்கறை கிடையாதோ என்று நான் நம்புகின்றேன். பிஜேபி இந்த விவகாரத்தில் ஒரு இல்யூஷனை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள், மாயத்தோட்டத்தை பிம்பத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். மோடி அரசின் கருத்து எனக்கு கடும் அதிர்ச்சியை தரக்கூடாது என்று சொல்லி அந்த சீமாட்டி கடைசியில் கடவுளிடத்தில் பிரார்த்தித்தவராக மரித்து போனார். காலம் மறக்காது சார், காலம் மறக்கவும் கூடாது. இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த தேசத்திற்காக பாடுபட்ட ஒரு சீமாட்டி இழந்து நாம் இன்றும் கூட பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு செய்தியாகத்தான் நான் பதிவு செய்கிறேன்.
ஒரே ஒரு
நான் எவ்வளவு நடுநிலையாக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறேன் என்றால், 29/6/1974 ஜனசங்கத்துடைய தீர்ப்பையும் மரியாதைக்குரிய ராஜிபாய் அவர்களுடைய அந்த உணர்ச்சி பூர்வமான விவகாரத்தையும் எந்த தொலைக்காட்சியிலும் சுட்டி காட்டவில்லை. நான் மட்டும்தான் சுட்டி காட்டியிருக்கிறேன். அந்த அளவிற்கு ஒரு வலிமையான தேசத்தை உருவாக்க ஐயா வாஜ்பாய் அவர்கள் முயன்றார்கள் என்ற உண்மையில். திரு ராமன், உங்களுடைய கருத்து.
நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு குறுக்கீடு ஐயா ராமகிருஷ்ணன் அவர்களே, ஒரே ஒரு நிமிஷம்.
சார்
இதுல ஜெயலலிதா அம்மையாரோட இன்ட்ரெஸ்ட் வந்து ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி மோடி அவர்களோட ஆட்சியில என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னா 29/7/2009 அப்புறம் 3/8/2011 யூபிஏ அரசு வந்து சொன்ன பதில வந்து நம்ம படிக்கணும்.
சரி
பார்லிமெண்ட் ஃப்ளோர்ல fishing vessels and fishermen of India shall not engage in fishing in the historic waters, territorial seas and the exclusive economic zone of Sri Lanka. இதுதான் யூபிஏ அரசு திமுக கூட்டணியில் இருந்த போது சொன்ன பதில். ஆனா அதே மாத்தி ஜெனரல் VK Singh அவர்கள் கொடுத்த பதில் இரண்டு முறை பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. 25/2/2015, அதுக்கப்புறம் 11 ஆகஸ்ட் 2019. இந்த இரண்டு தேதிகள்லயும் பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஃபிஷர்மேனோட ரைட்டை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக என்ன தேவை அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம், ஃபிஷர்மேனை சீக்கிரமா கொண்டு வரோம், அதற்கு இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி
இதுதான் வித்தியாசம். பாரதிய ஜனதா கட்சி மோடி அவர்களின் ஆட்சியில் ஜெயலலிதா அம்மையாரின் கொள்கைகள் என்ன, மீனவர்களின் உரிமைகளை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக என்ன தேவையோ அதை பண்றோம் அப்படின்றத பார்லிமெண்ட் புளோர்ல பேசியிருக்காங்க.
சரி,
ஆனா திமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சியும் அன்று திமுக கூட்டணியாக இருந்த போதும் அவர்கள் வந்து அந்த வாட்டர்ஸ்ல மீனவர்களே போகக்கூடாது அப்படின்னு பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இதுதான் இரண்டு கட்சிகளுக்கும் வேறுபாடு.
பேசுவோம். சரி சார். திரு மெய்யப்பன் ராமசாமி, சுருக்கமாக உங்களுடைய நிறைவு கருத்து இந்த பிரச்சனை வைங்க. ஆடியோ கிளியர்ல.
இன்று நம்ம மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது மூன்றே மூன்று விஷயங்கள். உண்மை கருத்துக்களை என்னைக்குமே அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறது யாரு? காங்கிரஸா, திமுகவா, அதிமுகவா, பாஜகவா, எந்த தலைவர் அப்படின்னு. நரேந்திர மோடி அவர்கள் முதல் நாளிலிருந்தே ஒரே உண்மையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் வாஜ்பாய் அவர்களின் தலைமையில் வந்தவர். வாஜ்பாய் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காரோ இன்னைக்கு அதை நிலைநிறுத்த அவர்கள் முயற்சி செஞ்சு கொண்டிருக்காங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி மக்களுக்கு என்ன சொல்லிட்டு இருக்கு? இத்தனை நாள் நாங்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா முதல்ல அவர்கள் செய்தது என்ன? திமுக கலைஞர் அவர்கள் தலைமையில் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? எங்களுக்கு இதை பத்திற்கான விழிப்புணர்வே கிடையாது, எங்களுக்கு இதற்கான நாலேஜ் கிடையாது, நாங்க எப்பவுமே மீனவர்களோட இருக்கோம். ஆனா உண்மை என்ன? அவர்களுக்கு என்னைக்குமே நாலேஜ் இருந்தது, அவர்கள் மீனவர்களுக்காக போராடவில்லை, அவர்கள் சும்மா மக்களுக்காக பொய் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் வாக்குகளுக்காக அப்படின்னு அவர்கள் கேள்வி கேட்டாங்க. அவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கும் போதே TR Balu அவர்கள் கேட்ட கேள்விக்கு நம்ம காங்கிரஸ் மினிஸ்டர் வந்து என்ன பதில் சொன்னார்னு பார்த்தோம். அப்ப மந்திரி சபையில இருக்கும் போது அன்னைக்கு அவர்கள் வந்து அதை குறை கூறி இருக்க வேண்டுமா, கேள்வி கேட்டு இருக்க வேண்டுமா? அன்னைக்கு எதுவும் பண்ணல. இன்னைக்கு அவங்க அதனால மக்களுக்காக அவங்க ஒரு பொய், மக்களுக்காக இல்ல வாக்குகளுக்காக பொய் மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சரி
இது இல்லாம மூன்றாவது விஷயம் நம்ம என்ன பார்க்க வேண்டும், இன்னைக்கு மக்களுக்கு அந்த உரிமை பெற்றுத்தர வேண்டும். என்னன்னா என்னென்ன அவசியம் இருக்குன்னு United Nation Convention law of seas கீழே அப்ளிகேஷன் போட்டிருக்கிறதும் அதை முறைப்படி அணுகிறதும் யாரு? பாஜகவின் அரசு. இன்னைக்கு அந்த அக்ரிமெண்ட்டை பைலேட்டரலா ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வர முடியுமா முடியாதான்னு பார்த்துட்டு இருக்கிறது யாரு? அதே பாஜக அரசு. அப்ப மக்களுக்காக, இந்த மீனவர்களுக்காக போராடுபவர் இந்த பாஜக அரசு மட்டும்தான் அப்படின்றதுதான் தெளிவாக தெரிகிறது.
சரி சார்.